விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
நேற்றைய தினம் மாலை வேளையில் கொழும்பை பார்த்தீங்கன்னு சொன்னா எப்படி இருந்தது?
ம்.
வெள்ளக்காடு, மழையோ மழை.
ம்.
இப்பொழுது கொஞ்ச நாட்களாகவே அப்படியே மழை அதிகரித்துக் கொண்டே வருகிறது. கொஞ்ச நாள் அப்படியே விட்டு பிடிச்சிருந்த மழை மீண்டும் அப்படியே மழை பொழிய ஆரம்பித்திருக்கு.
ம்.
இந்த சீரற்ற காலநிலையினால் இப்பொழுது டெங்கு நோயாளருடைய எண்ணிக்கையும் அதிகமாக பதிவாகிக் கொண்டிருக்கிறது. தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு இதை தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக மேல் மாகாணத்திலேயே அதிகமான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக குறிப்பிடப்பட்டது. இதன்படி மேல் மாகாணத்தில் 12,847 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்லாமல் அடுத்தடுத்து ஒவ்வொரு மாவட்டங்களிலும் அதிகமான டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தினம் தினம் அடையாளம் காணப்பட்டுக் கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாங்கள் ஒரே ஒரே விஷயத்தை தான் சொல்லுவோம். இதெல்லாம் சொல்லி போட்டு சுற்றுப்புறச் சூழலை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள், சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள்.
ம். நிச்சயமாக என்றால் எப்படி டெங்கு நுளம்புகள், அந்த நுளம்புகளுடைய பெருக்கம் ஏற்படும் என்று இலகுவில் கண்டுபிடிக்க முடியாது என்ன.
ம்
ஆகவே சுத்தமாக இருக்க வேண்டியது மிக முக்கியமான ஒன்று. சரி, இப்போ நாங்கள் இப்படி அனுசரணைகளை பற்றி சொல்லும் போது நாடு என்று நாங்கள் பார்க்கின்ற போது டிலான், இப்போது வருமானம் அப்படின்றது மிக முக்கியமான தேவை. சுற்றுலா பயணிகள் மூலமாக கிடைக்கிற வருமானமும் அதிகமாக தேவைப்படுதான் இலங்கைக்கு. என்ன, வெளிநாட்டுக்கு போய் வேலை, வெளிநாட்டிலிருந்து வேலை செய்து அங்கிருந்து பணம் அனுப்பும் போதும் அது எங்களுக்கு உதவியா இருக்கும், டாலர்கள் வரும் உள்ள.
ம்
அதே மாதிரி சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வரும்போதும் டாலர்களோடு வருவார்கள்.
ம்
ஆகவே அந்த டாலர் நாட்டுக்குள்ள வர்றது அப்படின்றது மிக முக்கியமான ஒன்று. இப்ப ஏன் வாகனங்களை நாங்கள் இறக்குமதி செய்யாமல் இருக்கிறோம்னா, வாகனங்கள் இறக்குமதி செய்யறதுக்காக இங்கிருந்து டாலர்களை வெளியில் அனுப்ப வேண்டி வரும். அப்ப
அதனால் தான் அப்படி நிறுத்தி வைத்திருக்கிறார்கள்.
அதான்
இப்படி பல பல பொருட்களை இன்னும் இறக்குமதி செய்யாமல் இருக்கிறாங்க.
சொல்லலாம் நாங்கள்.
டாலர் இங்கிருந்து வெளியே போயிட வேண்டும். ம்
டாலர் போகாம இருக்கணும்ன்றது முக்கியம். அப்ப டாலர் வர்றது முக்கியம் தானே. இப்ப பாருங்கள், சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வரும்போது அவர்கள் எவ்வளவு பக்குவமா நாங்கள் பாதுகாக்கணும், அவர்கள் எவ்வளவு கௌரவமா நடத்தணும்.
ம்
திருகோணமலை பகுதியில இந்த புறாதீவு பகுதியில் ஏற்பட்ட சம்பவம் அப்படின்றது உண்மையிலே தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. சுற்றுலா பயணிகளிடமிருந்து அதிகளவான பணத்தை வசூலிக்க பார்த்திருக்கிறார்கள், அதுவும் அடாவடித்தனம் காட்டியிருக்கிறார்கள்.
ம் அண்மை காலங்களில் சுற்றுலா பயணிகளோடு நடந்து கொண்ட விதங்கள் எல்லோருக்கும் தெரியும்.
ம்.
நிறைய பேருக்கு நீதிமன்றமும் எச்சரித்து விடுதலை செய்திருக்கிறது.
ம்.
அது மட்டுமல்லாமல் ஆங்காங்கே ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. இப்ப புறாமலையில என்ன சம்பவம் இடம்பெற்றிருக்கு?
ம். அதாவது பொதுவாக அந்த சுற்றுலா பயணிகள் வருகின்ற போது வழிகாட்டிகள் இருக்கிறார்கள் தனி, அவர்கள் வழிகாட்டுவார்கள்.
ஓ, வழிகாட்டிகளோ? ஓ, கைட் பண்ற
அவர்கள் ஏமாற்றி இவர்களை அதிகமாக பணம் வசூலிக்க பார்த்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் இவர்களும் சுதாரித்துக் கொள்ள, ஏன் எங்கள்ட்ட இப்படி எல்லாம் நீங்க கேட்குறீங்க காசு என்றெல்லாம் கேட்க வாய் தர்க்கம் வந்து பிறகு அவர்கள் அடித்து சுற்றுலா பயணிகளை இனியில் என்று கொடுமைப்படுத்தியிருக்கிறார்கள், காயப்படுத்தியிருக்கிறார்கள், தகாத வார்த்தைகளால் திட்டியிருக்கிறார்கள்.
பாத்தீங்களா? ம் ம் பாத்தீங்க.
இது ஒரு பரபரப்பான விடயமாக மாறி இருக்கிறது.
ம்
இது போன்ற விஷயங்களை கேள்விப்படும் போது, அதாவது கிடைத்த அந்த தடி பொருளெல்லாம் தூக்கிட்டு வந்து அடிக்க வர்றாங்க, அடிக்கிறாங்க, கம்பியெல்லாம் தூக்கிட்டு வந்து.
ம் எப்படி என்ன எப்படி
ஆகவே இந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமே தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. இதை வெளியில இருக்கவங்க கேள்விப்பட்ட அப்படி வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருவார்கள்.
போவாங்களா? திருவண்ணாமலைக்கு போவாங்களா? இலங்கைக்கு வருவாங்களா?
ஆகவே மிகவும் பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டியது கட்டாயமான தேவை. இப்போது இந்த அடாவடித்தனத்தில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
ம்
ஆகவே இலங்கை என்றது ஒரு சின்ன நாடு. குற்ற செயல்களில் ஈடுபட்டுட்டு பிழையான வேலைகளை செய்துட்டு தப்பித்திருக்கலாம் என்று மட்டும் கனவு காணக்கூடாதுன்னு.
ஆமாம் ஆமாம், இலகுவாக பிடித்து விடுவார்கள். அது மட்டுமல்ல, இப்ப தலைநகர்ல கூடனாவா நான் சில சுற்றுலா பயணிகள் வந்து முச்சக்கர வண்டி சாரதிகளிடம் போயிட்டு விசாரிப்பாங்க.
அவங்க ஓடிடுவாங்க. இவங்க வந்து முச்சக்கர ஓட்டோ சாரதிகள் வந்து வாங்க வாங்கன்னு கூப்பிடும், அவங்க ஓ நோ நோ நோ.
ஓ தெரியும் தெரியும், சுத்தி விட பாக்குறாங்க, கொழும்ப சுற்றி காட்ட பாக்குறாங்க.
ஓ உலக நடப்பெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறோம்னாவா, ஆஸ்திரேலியாவில் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த 16 வயதுக்கு மேற்பட்டவர்களாம் சமூக வலைத்தளங்களை பாக்குறாங்களாம், பாவிக்கிறாங்களாம்.
ம் ம்
இப்போது அந்த வயது எல்லையை குறைக்க போறாங்களாம். அதனால நிறைய பிரச்சனைகள், மன அழுத்தங்கள், பாடசாலைகளுக்கு ஒழுங்கா செல்லாம வேற வேற திசைகளை நோக்கி மாணவர்கள் எல்லாம் செல்றாங்களாம். இலங்கையை பொறுத்தவரையிலையும் அப்படித்தான்.
ம்
நீ வந்து பெற்றோர்கள் கொஞ்சம் அவதானமாக இருக்க வேண்டும். சிறுவர்களுக்கெல்லாம் ஸ்மார்ட் போனை எல்லாம் கொடுத்து போட்டு தம்பி ராசா பாடி ஜூம் கிளாஸ் இங்கே வா, உனக்கு போன்ல தான் இப்ப எல்லா பாடங்களும் இந்த மாதிரி போகுது காலகட்டங்கள்.
ம் இல்லை, அது அந்த நீங்க சொல்ற மாதிரி அந்த வளர்ந்த பிறகும் சரி, அதாவது பாடசாலை காலத்திலையும் சரி, சின்ன வயசுலையும் சரி, பிள்ளைகள் அடம் பிடிக்கிறாங்க, சாப்பிட மறுக்கிறாங்கன்னா டக்குன்னு போனை கையில கொடுக்கறது.
ம்
இந்த வச்சுக்கோ போனை, வாயத்திர சாப்பிடு, ஆ ஆ சொல்லு என்றுட்டு சாப்பாடை கொடுத்துடுறது.
ம் ம்
அந்த வயசுல இருந்தே பழக்க ஆரம்பிக்கிறாங்க பிள்ளைகள். இந்த போனுக்கு அடிமைகளாக மாறுறாங்க. தூங்கும் போது கூட ஸ்மார்ட் போனை டச் பண்ற மாதிரியே கைகளை அசத்தி கொண்டு தூங்க வலிக்கிறாங்க. இந்த மாதிரி பிள்ளைகளை அடிமையாக்கக்கூடாது நீங்க சொன்னது போன்று.
ம்
ஆகவே நல்ல முடிவாக தான் தெரியுது இந்த முடிவு. என்ன அங்கே எடுக்கப்பட்டது முடிவு.
ஆமாம் ஆமாம். இப்போது அந்த வயதிலே குறைக்க போறார்களாம். 13 வயதுக்கு மேற்பட்டவர்கள் தான் பாவிக்கிறாங்களாம். அதுக்கு கொஞ்சம் கூட்டி 16 வயதாக இப்போ ஆக்க போறாங்களாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு கீழ் உள்ளவர்கள் அங்கே சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது.
ஆகவே அதாவது வயதிலே அதிகரிக்கிறார்கள்.
அதிகரிக்கிறார்கள்.
அதிகரித்து பாவனை, அதாவது வயது குறைந்தவர்களுடைய பாவனையை குறைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள்.
ம்
இந்த மாதிரியான முடிவுகள் நல்லது. ஆனால் இப்படியே நல்ல முடிவுகள் எடுக்கும்போது சில நேரங்களில் எதிர்ப்புகளும் வர ஆரம்பிக்கும். அது அப்படி இந்த டெக்னாலஜிஸ் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிற இந்த உலகத்துல பிள்ளைகளை நாங்கள் வந்து இந்த மாதிரி தொழில்நுட்பத்தோடு வளர்க்கிறது நல்லது தானே என்று சொல்றவங்க இருக்கிறாங்க.
ஓ ம்
ஆனால் உண்மையிலே நல்லது இல்லை. என்ன, பிள்ளைகள் வளர வேண்டிய விதத்துல வளரணும்.
ம்
வளர்ந்துதான் பிறகு இந்த தொழில்நுட்பத்தை கற்றுக்கொள்ளணும் வேண்டுமே தவிர தொழில்நுட்பத்திலேயே வளர வழிக்கிட்டால் பிள்ளைகள் பிள்ளைகளாக வளர மாட்டார்கள்.
வேற திசையை நோக்கி அவங்க போவாங்க. அதுக்குரிய வசதி வாய்ப்புகளை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடாது பெற்றோர்கள்.